ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள்.
நாம் இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பதினொன்னாவது மாதமான மாசி மாதத்தின் பனிரெண்டு ராசிகளின் பலன்களையும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் இந்த பதிவில் விரிவாக காண்போம். எல்லோர் வாழ்விலும் பலமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான tamil வருடம் சோபகிருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று வளர்பிறை சதுர்த்தி திதியில் புத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமிர்த யோகம் சதுர்த்தி விரதம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மாசி மாதம் பிறக்கின்றது. மாத தொடக்கத்தில் மாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மேச ராசியில் குரு பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிர பகவானும் சஞ்சரிக்கின்றனர். கும்ப ராசியில் சனி பகவானுடன் சேர்ந்து சூரிய பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். tamil மாதங்களில் பதினொன்னாவது மாதமான மாசி மாதம் இது வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். சூரியன் கும்பராசியில் பயணம் செய்வதால் இந்த மாதத்தினை கும்ப மாதம் என்றும் அழைப்பார்கள். சூரிய பகவான் பிப்ரவரி பதிமூணு அன்று மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். ரிஷபராசி அன்பர்களுக்கு கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி, மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம்தான் உங்களுக்கான யோக கிரகங்கள் அனைத்தும் எல்லாவித சௌகரியங்களையும் ஏற்படுத்தி வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும். மாதம் தொடங்கி இரண்டாவது வாரம் முடிவதற்குள் வளர்ச்சிகளும் இனிமைகளும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற யோகாதிபதியான சனி பகவான் மூலம் உண்டாகும். ராசிநாதனின் பலமும் அதிகமாக இருக்கிறது. செவ்வாயின் பலமும் ஏக தூக்கலாக சுழல்கிறது. ராகு கிரகத்தின் சஞ்சாரம் பிரமாதமாக இருக்கிறது. இதனை வைத்து துணிச்சலாக ஒவ்வொரு விஷயத்திலும் இறங்கி அதற்கான சாதகங்களை, பண வரவை, இனிமையான சம்பவங்களை சந்திக்கலாம். மாதம் தொடங்கி எட்டு தினங்கள் கடந்த பிறகு ஈடுபடுகிற காரியங்களில் எண்ணற்ற உயர்வுகள் உண்டாகும். பனிரெண்டில் அமர்ந்திருக்கின்ற குருகிரகம் மட்டும் பதினோரு தினங்கள் வரை கெடுபிடிகளை ஏற்படுத்தும். ஆனாலும் மாதம் முழுவதும் பத்தாம் இடத்தில் சூரிய கிரகம் வலிமையான அதிர்ஷ்டமான அமைப்பில் நகர இருப்பதால் எந்த சிரமம் நெருங்கினாலும் தவிடுபொடியாகும். பொருளாதார உயர்வுகளை, வசதி வாய்ப்பு அந்தஸ்துகளை சந்திப்பீர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாதம் முழுவதும் எதிர்பாராத தொகை வரவும், உபரி கமிஷன் ஆதாய வரவுகளும், உத்தியோக இடத்தால் வரவேண்டிய ஊதிய நிலுவைகள் அனைத்தும் கைக்கு வந்து சேரும். அரசு வகையில் ஆக வேண்டிய காரியங்கள் நல்லபடியாக பூர்த்தியாகும். உத்தியோக பொறுப்பு பணி பதவி வகையில் அனுபவித்து வரும் சங்கடங்களுக்கு தீர்வு காத்திருக்கிறது. அடுத்தடுத்த மாதங்களுக்கான தொழில் வியாபார நிர்வாக சம்பந்தமான ஸ்திரத்தின்மையை மேன்மையை பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற சனி பகவான் உண்டாக்கி தருவார். மிருக சீரிட நட்சத்திர இளம் தம்பதியர்களின் புத்திர பாக்கிய தாமதம் விலகும். இம்மாத புதன், வெள்ளி மற்றும் திங்கட்கிழமைகள் புதிய அதிர்ஷ்டங்களை பெறுவீர்கள். பெண்களுக்கு குடும்ப ரீதியான அல்லல்களுக்கு தீர்வு ஏற்படும். வயிற்று வலி, மாதவிடாய் கோளாறுகள், கிறுகிறுப்பு, கை கால்களில் குடைச்சல், வலி சோர்வு ஆகியவை உடலை வருத்தும். திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு வரன் அமைவது தாமதப்படும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு நன்மைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு சகோதரர்களால் அதிக ஒத்துழைப்பு கிடைக்கும். விவசாயிகள் புதிய லாபத்தை அடைவார்கள். கலைஞர்களுக்கு துறை சார்ந்த வகையில் சிக்கல்களிலிருந்து வெளிவரப் போகிறீர்கள். அரசியல்வாதிகளுக்கு கட்சி மேலிட ரீதியான கட்டளைகளை தவிர்க்க கூடாது. பத்திரிகைகள் உங்களுக்கு ஆதரவாக செய்திகளை வெளியிடுவார்கள். நாட்டின் இன்றைய அரசியல் நிலைமை பற்றிய உங்கள் கருத்துக்கள் மக்களை கவர்ந்துவிடும். உங்கள் பொது கூட்டங்களுக்கு நல்ல கூட்டம் வந்து சேரும். வழக்குகள் இருப்பின் நீடிக்கும். வியாபாரிகளுக்கு வர்த்தக துறையில் சிறந்த முன்னேற்றத்தை காண்பீர்கள். இருப்பினும் அதிக அலைச்சலையும் வெளிமாநில பயணங்களையும் உழைப்பையும் கொடுத்தே லாபத்தை சம்பாதித்து கொடுப்பார்கள். குறைந்த அளவில் முதலீடு செய்து புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். சில்லறை வியாபாரிகளுக்கும் கூட லாபகரமான மாதம் இது. பரிகாரங்கள்: இம்மாத வெள்ளிக்கிழமைகளில் ஏகாதசி தினங்களில் ஸ்ரீ பெருமாள் தெய்வ வழிபாடு செய்யவும். சுக்கிர கிரக பிரீத்தி செய்து கொள்ளவும். மாசி மகம் வருடத்திற்கு ஒரு முறை வீதம் மட்டுமே வரும். அதாவது மாசி tamil மாதத்தில் மகம் நட்சத்திரத்தில் எப்போது பௌர்ணமி வருகிறதோ அன்றைய தினம் மாசி மகம் ஆகும். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்றதை மகா மாசி மகம் தினம் என்று அழைக்கிறோம். இது கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெறும். அதேபோல் திருக்கோஷ்டியூர் பெருமாள் கோவிலிலும் இந்த திருவிழாக்கள் வருடத்தில் ஒரு முறை வருகிற மாசி மகத்தில் நடைபெறும். இந்த நாள் எதற்காக நாம் கொண்டாடுகிறோம் என்றால், நமது பாவங்களை போக்கவும், பித்ருக்களை வேண்டுவதற்கும், தோஷங்களை போக்கவும் மற்றும் மகப்பேறு கிடைக்கவும் நாம் கொண்டாடுகின்றோம். அனைத்து வருடங்களிலும் ஒரே மாதிரி தேதிகள் வராது.
வருடா வருடம் தேதிகள் மாறும். கங்கை, காவிரி போன்ற நதிக்கரைகளில் புனித நீராடி நாம் முன்பின் செய்த பாவங்களை போக்கலாம். அதே சமயத்தில் புனித ஸ்தலங்களுக்கு இந்த நாளில் நாம் செல்வதன் மூலம் இறைவன் அருள் பெறலாம். இந்த நாளில் நாம் அருள்மிகு சிவபெருமான், முருகப்பெருமான், அம்பிகை மற்றும் பித்ருக்களை வணங்கி அருள் பெறலாம். நதிக்கரைகள், கடல்கள், குளங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் உள்ள தண்ணீரை புனித நீரென நினைத்து கொண்டு நீராடலாம். ஆங்கில மாதம் மார்ச் ஐந்தில் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பித்து மார்ச் ஏழு விடியற்காலை பனிரெண்டு ஐந்துக்கு மாசி மகம் முடிவடைகிறது.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.